அது உன்னைய கொண்டு போய் போடுவாங்க.
ஏய் அது நாளைக்கு போடுவாரா?
அந்த கல்யாணமும் இந்த கல்யாணமும் ஒண்ணுதான் ஐயா. அதையும் கிழக்க.
ஐயா ஆடா அவள்கிட்ட வாழைய வாங்கடா, நாளைக்கு விடிஞ்சு வரும்டா.
ஏய் நாடகம் பார்க்காத, நிலைய பார்க்காத,
கொண்டா கொடு டக்கு டக்குடா.
வர வரன்னு கொழுப்பு குறையும். மாங்கல்யம் தங்குனானே நம ஜீவன ஹேதுனா தந்தோ பத்மா நீங்க ரெண்டு பேரும் சுவாக.
தாய் அவன் சாகுங்கிறதுக்கு வாசிக்கிறீங்களா பாயிட்டு
சுவாக சுவாக
அவங்க வாச்சாலும் பரவாயில்ல, அது மொட்டை அடிச்சிருக்காக்க அவர் கைதடிச்சு அதே பெரிய விஷயம் தான்.
சுவாகன்னு. ஐயா இங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சுட்டீங்க, உங்களுக்கு நாங்க எதுவும் செய்யணுமா என்ன?
ஆமா,
செய்வினை செஞ்சு கொடுங்க.
ஏதோ நல்ல பூசாரியா பார்த்து செய்வனை செய்யுங்க.
அதுக்கு நம்ம ஊர்ல ஆள் இருக்கு சாமி.
வெட்டுக்காருக்கு புட்டு இங்க இப்படி திரிகிற மாதிரி வீசுங்க.
ஐயா எங்க கையால உங்களுக்கு மாலை எடுத்து தர்றோம், விடுகிறதுக்குள்ள நாங்க என்ன கதைக்கு போறோமோ?
ஆ கொடுங்க. ஆ அது மாதிரி நாங்கள் போக மாட்டோமா? நான்லாம் நல்ல மனுஷன்.
யாரு பார்க்கத்தானே போறேன், இழுத்துட்டு கிட கையில
நான் தான். ஆ இழுத்து நீ மட்டும் என்ன, நாங்கள் இழுத்துட்டு கிடப்ப நீ குத்த வச்சு உட்காந்துருப்பியா?
நான் நாண்டுகிட்டு செத்துருவேன்.
அப்படி சாவிடாங்கிற அதான் நல்ல மனுஷன் கலகு. நான் இழுத்துட்டு கிடத்தாலும் அதை பார்க்கணும்.
கல்யாணமா வாட்டா வாயில பண்ணிவிடுவோம். போடா வேமா.
கீதமா
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சஞ்சன செத்துட்டான் தொங்குடா, தூக்கு போட்டு தொங்குடா, மணி தொங்குடா, வரதா தொங்குடா, தலைக்காரன தொங்குடா, நீ தொங்குடா தொங்குடா தொங்குடா, தூக்கு போட்டு தொங்குடா தொங்குடா தொங்குடா.
மாங்கல்யம் தந்து நானே நானா நம ஜீவனகேதுனா சந்தே வத்னா சுபகே சஞ்சீவினா சுவாக சுவாக.
ஏன் பொண்டாட்டி இன்னொருத்தி மாதிரி.
ஐயோ ஹே இப்ப தாண்டா கல்யாணமான புது ஜோடி இன்னைக்கு தாண்டா ஆடா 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 சும் பண்ணி அடியா.
ஏ இப்போ உனக்கு ஃபீலிங்கா இருக்குமே இந்த நினப்பு வந்து வரும்போது சனியனை பிடிச்சி தலையில கட்டி வச்ச நினப்பு.
நீ உள்ள வாடி, போடா.
ஐயா உன் பொண்டாட்டி போயிடுச்சு காடு, எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க சாமி.
இவங்க படியாரம்
வீங்க போய் தானே இருக்கீங்க.
அதையவே பார்க்காத, கண்ணை அவுஞ்சு போயிடும்.
ஐயா எங்களை விட்டுட்டு போயிட மாட்டீங்களே
நீ இதையே பார்க்காத, உனக்கு கண்ணு கொஞ்சம் என்ன சாமி
டேய் போ, மாலை ஓட்டில போய் ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடு போ.
ஏன் சத்தம் கேட்டுச்சு?
போ, ஏய் டக்குன்னு ஃபர்ஸ்ட் நைட் கொண்டு பிள்ளைய பெத்துக்க போ.
ஐயா. உங்க பின்னாடியே நாங்களும் வந்துடணும்.
பின்னாடி பிடிச்சுக்கோ வா.
கொடி சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் கொட்டபன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி
கொடி சரண செய்தேன் சரணை செய்தேன் கொண்டவனு வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
பாண்டி ஐயா பாத சரணங்களும் தான் பணிந்தேன் அந்த பாத்துக்கண வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி சாமி. உன் சரத்துக்கு எட்டி தொலையாது வேற. ஐயா சாமி
மகனே, யார் நீ? எதற்காக அழைத்தாய்?
சுவாமி
என்னை அழைத்த காரணம் என்னடா?
சொந்த ஊரு மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி.
சொந்த ஊரு மதுரை ஐயா என் பேரு வெள்ளச்சாமி.
ஐயா தெற்கத்தி கள்ளனையா தென்னாட்டு வீரனையா சாமி,
திக்குத்தி கள்ளனையா தென்னாட்டு வீரனையா,
நாவீராதி வீரனையா விரட்டப்பட்டு வந்தேனையா.
ஆவீராதி வீரனையா விரட்டு வட்டி வந்தேனையா,
ஐயனே, வாழ வழியுமல்லே வழக்கடனாதி இல்லே சாமி,
வாழ வழியும் இல்லை வழக்கடலாதி இல்லை.
நான் இருக்க இடமும் இல்லே இனியும் தப்பி போவதில்லே. சாமி, மதுரை சக்கமட்டியிலே சேதுபதிக்கு செம்பாய்க்கு ஒரு கல்லிடத்தில் பிறந்தவனையானான். அழுது விளம்பி நிற்பதற்கு காரணம் அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமி கோணர் மகள் வெள்ளையமாலை வீட்டுக்கு தெரியாமல் அழைத்து வந்து இனமிட்டு இனம் வந்ததால் அந்த பெண்ணுடைய அண்ணர்கள் எல்லாம் விரட்டி வருகிறார்கள்.
காரணம்
சாமி, நாங்கள் ஒன்றை பிழைப்பதற்கு வழி இல்லாமல் உன்னையே தஞ்சம் என்று நம்பி ஓடி வந்து விட்டோம்.
கோவாலு
தெய்வமே, எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும் சாமி.
மகனை வெள்ளைச்சாமி, மகளை வெள்ளையம்மாள், நீயே ஒரு இனம், நீ காதலித்து திருமணம் செய்ய பெண்ண வேறு இனம்.
ஐயா, உண்மை பீன வந்துருச்சு சாமி.
இருவரும் விவரத்தில் பிறந்திருந்தாலும் பாண்டி நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டு வந்திருக்கிறோம், அப்படித்தானே?
ஐயா, உண்மைதான் தெய்வமே, உண்மை.
ஆனால் உனக்கு விதிக்கப்பட்ட விதியோ இன்னும் 3.75 நாளையே.
என்ன ஈடு ஓரியா சாமி?
இந்த 3.75 நாளில் மாண்டும் மரண இறந்து போன சாமி, இறந்து போயிடுவாயடா சண்டா.
ஐயோ ஐயோ சாமி, ஐயோ தெய்வமே, வேண்டாம் ஐயா, நாங்கள் வாழ வேண்டாம் தெய்வமே, எங்களை பிரித்து விடாதீர்கள் சாமி.
முடியாது, முடியாது வெள்ளைச்சாமி, ஒருபொழுது முடியாது.
ஐயா சாமி,
என்னால் உனக்கு அடைக்கலம் கொடுக்க முடியாது வெள்ளைச்சாமி.
கழட்டி விட்டுறாதியே. பேண்டு போடலையா?
ஐயனே, உன்னை மலை போல நம்பி வந்தமே, வாழ்ந்தால் இருவர் சேர்ந்து வாழவேம் என்று உன்னுடைய தங்கை மதுரை மீனாட்சி மீது ஆணையாக சத்தியம் செய்தோம் ஐயா. சத்தியத்தின் அடிப்படையில் இவர் ஓடி வந்தோம். தானும் அடைக்க வருத்த பிறகு இதற்காக நாங்கள் இருக்க வேண்டும். எங்கேயாவது சென்று பாட்டு வார்த்தை படிக்கிற ஐயா
வெள்ளைச்சாமி நில், நில்லடா.
சாமி.
இந்த பாண்டி முனியிடம் தஞ்சம் என்று வந்தவர்கள் ஒருபொழுது மீன்படுவதில்லை.
ஐயா சாமி,
தெரிகிறது பார், ஏழு காலம் செவ்வாழை தொப்பு, அங்கு சென்று ஒளிந்து கொள்ளுங்கள்.
ஐயனே, ஐயா
நான் கூறிய 3.75 நாள் இருக்கும்.
சாமி,
நீ மீண்டும் வந்தால் மீண்டும் உன்னை செவ்வாழ தொப்பினை சந்திப்போம்.
ஐயா.
மீண்டும் செவ்வாழ தொப்பினை உயிரோடு சந்திப்போம்.
கண்ணி வெள்ளியம்மா, பாண்டிமுனி தெய்வம் சொன்னதை அறிந்தாயா?
சுவாமி சுவாமி, அறிந்தேன் சுவாமி.
இதுவரைக்கும் இந்த பூலோகத்தில் அடைக்கலம் இந்த மூணி மக்கள் திறந்தார் என்று சொன்னாரு.
சுவாமி
என்ன வெள்ளியம்மா வாழ்ந்திரு போகிறோம். என்னை விட்டு நீ போகக்கூடாது, உன்னை விட்டு நான் பிறந்து செல்லக்கூடாது என்று சத்தியம் செய்தேமே. கண்ணி, என்னையால் உன்னை போல் நிலை குத்து நிற்க முடியவில்லை அடி வெள்ளியம்மா.
சுவாமி
என்னுடைய கண்கள் எல்லாம் சோர்ந்து கொண்டு வருகிறது. என் நாவது விட்டது சண்டாய்.
சுவாமி,
இந்த வெள்ளச்சாமிக்கு மரண மய தெரியுது வெள்ளியம். என் உயிர் போயிருமோ தோணுது வெள்ளியம்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சுவாமி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சுவாமி.
ஆகாத சகரமெல்லாம் தோன்றது வெள்ளியம்.
சுவாமி,
என்னை விட்டு போயிட மாட்டிய கண்ணே
உங்களை விட்டு எங்கேயுமே செல்ல மாட்டேன் சுவாமி.
வெள்ளியம்மா.
சுவாமி,
அடி வண்ண கிளியே தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமோ, விட்டு விட்டு போக சம்மதமா?
வண்ண கிளியே இங்கு தன்னந்தனியா உன்னை விட்டு விட்டு போக எண்ணிடுமோ, விட்டு விட்டு போக எண்ணிடுமோ.
கண்ணி, என்னை விட்டு போயிருவியா இல்லையம்மா?
சுவாமி சுவாமி,
இல்லையம்மா, என் உயிரே போனாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன். சண்டாளி.
எங்கேயுமே போக மாட்டேன் சுவாமி.
வண்ணங்களா வருவாங்களே, நம்மளை விரட்டி வருவார்களே.
சுவாமி, என்ன சுவாமி செய்ய?
சிரித்தால் சிரித்து அழுதாள் துடித்து வாழ்ந்திடும் சொந்தங்கள் நாம் அடைந்தோம்.
சிரித்தால் சிரித்து அழுதால் துடித்து வாழ்ந்திடும் சொந்தங்கள் நாம் அடைந்தோம்.
கண்ணே இல்லையம்மா, இசையாய் இணைந்தோம், இதயம் கலந்தோம், ஈருயிர் ஒன்றென்று நாம் இருந்தோம்.
இசையால் இணைந்தோம் இதயம் கலந்தோம் ஈருயிர் ஒன்றென்று நாம் இருந்தோம்.
கண்ணே
இந்த வண்ண கிளியே இங்கு தன்னந்தனியா உன்னை விட்டு விட்டு போக எண்ணிடுமோ, விட்டு விட்டு போக எண்ணிடும்.
கண்ணே இல்லையம்மா, கண்ணே நான் போக மாட்டேன் இல்லையம்மா, என்னால் நிற்க முடியல.
சுவாமி,
சித்து இல்லாம வட்டிகளா வலிக்குது, என் நாவு திருடுது.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சுவாமி. இனியும் இருப்போம் பிரிவை மறப்போம், நீயுள்ள நாள் மட்டும் நான் இருப்பேன்.
கண்ணே இல்லையம்மா, இனியும் விருப்பம் பிரிவை மறப்போம், நீயுள்ள நாள் மட்டும் நான் இருப்பேன்.
சுவாமி, உனது மனைவி பரிவில் அன்னை துன்பங்கள் வாராமல் நான் தடுப்பேன்.
கண்ணே இல்லையம்மா, உனது மனைவி பரிதில் அன்னை துன்பங்கள் மாறாமல் வாழ்ந்திடுவே.
சுவாமி, இந்த வண்ண கிளியே இங்கு தன்னந்தனியா உன்னை விட்டு விட்டு போக எண்ணிடுமோ, விட்டு விட்டு போக எண்ணிடுமோ.
கண்ணே இல்லையம்மா, இல்லையம்மா, இனியுமே இருக்க வேண்டாம். உன்னுடைய அண்ணன் மகள் வருவ சத்தம் கேட்கிறது. இல்லையம்மா, ஓடிவிடு, இந்த இடத்தை விட்டு ஓடு.
சாமி சார். ஓ சாதி என்ன, ஏன் சாதி என்ன? உங்க ஒப்பனை போட்டு வெள்ளை அடிக்க.
ஆ
உன் கோத்திரம் என்ன, என் கோத்திரம் என்ன?
ஆ
நான் நக்கலா இருக்கா?
இல்லை இல்லை, கோத்திரமா இல்லை பெரிய குளமா?
ஆ மூத்திரம்.
ஆ சரி சரி, பின்னாடி வா.
டேய் வெட்டியாச்சு. பாடி இங்க வாடா வாடா.
வாடா டேய், வாடா வாடா, நிக்கடா.
அப்ரெண்டிஸ் பாடி தூக்கி நேராக போடுங்க.
ஆனா உனக்கு ஒருத்தன் எங்கடா சிக்கிறாங்க?
எந்த ஊருக்கு போனாலும் மாட்டிக்கிறாங்க.
முள்ளிப்பட்டியில இருந்து வந்திருக்கியா?
ஆ ஆ பொறுமையா பொறுமையா போடு.
என் தங்கச்சியை கூட்டி போற காரணம் இது. டேய் இங்க வாடா வாடா.
வாடா
அட முலாம் பழம், சின்ன முலாம் பழம் வா. ஓப்பன் இது இருக்க பைத்தனே என் தங்கச்சியை கூட்டி போனேன். இதுக்கு மேல எப்படி புரியுதா? நான் யார் பிடிச்சா பாடி பேசக்கூடாது, வெட்டிதான் பேசணும். நடி.
ஆ
ஆ ஏன் திடீர்னு பாடி எந்திரிச்சு நடிக்கவா? எங்கடா வேட்டி? டேய் டேய் என்ன உன் கூட சேர்ந்து என் இப்படித்தான் வச்சிருக்கிறியா?
போடுறான். முரட்டு பீஸா தான் இருக்கேன். ஏய் காலை ஒடிச்சு விடு,
காலை ஒடிச்சு.
காலை ஒடிக்கட்டும்.
நீங்களாம் வீட்டுக்கு போகிற நோக்கம் இல்லையாம்மா? ஏம்மா சும்மா சொன்னேன் உட்காரு, என்ன நாடகம் இருக்குதா? 5:30க்கெல்லாம் முடிப்போம் பார்த்தா தள்ளிட்டாங்க, இழுத்து தள்ளிட்டாங்க. என்ன நிற்கிறேன்?
முற்றம்மா போடுறதெல்லாம் உங்களை மாதிரி இல்லை ஆள் வருமா அப்படிமாடா.
நீ தான் போடுறதுக்குன்னு ஒன்று.
ஐயோ சத்தாக்கிட்டப்போ
ஆ வானத்தை கெடியன்னா சம்மந்தம் இல்லாமல் வானத்தை கடிச்சுக்கிட்டு.
நீ வானத்தை கட்டி
ஐயா மிருதங்க இரு இரு அண்ணே, மிருதக்காரண்ணே வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
ப்ராக்டிஸ். ஆ
கோச்சுக்காதி அண்ணே. நானே நாளைக்கு ஒரு பாட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு தான் வரலாம்னு இருக்கேன். இன்னைக்கு
என்ன பாட்டு?
காது ஊத்து பாட்டுக்கு.
சரி சரி போட்டுருவோம்.
நான் யார்?
இன்னைக்கு வா லைவ்ல.
கோடீஸ்வரன், லட்சாதிபதி.
இன்னைக்கு
ஒரு ரூபா இருந்தா கொடுங்கண்ணே.
வெறும் 35 ரூபா நோட்டா தான் வச்சிருக்கிறேன்.
ஆமாம், முழு நோட்டா இருக்குது. ஒரு ரூபா இருந்தா யாராச்சும் இருந்தா கொடுங்கண்ணே. பெத்த மனசு சுத்தத்தில சுத்தமாடோ.
ம்
ஆ கொண்டு வாத்த, கொண்டு வாத்த. நீ என்ன வெத்தாய வேமா முடியா? பெரிய பண்டை கொடுத்து விடு. 100 ஒரு ரூபா வேணாம், நீ கொடுத்தா 1000 ரூபாயா கொடு. சம்பளத்துக்கு வர்ற மாதிரி. இப்போ யார் பேர் என்ன கேட்டியா? யாரு மாட்டாம்பட்டியா? ஆ என் பேரை நானே சொல்லணும். பேர் சும்மா சொன்னா தான் காசு வாங்க. ஆ சொல்லுனே, ஆ சொல்லுனே. பேர் ஜெயச்சந்திரன் அவர்கள். ஆ நீங்கள் கொடுங்க. நீ வானே வானே, நான் விடாமல் வா. ஒரு பீடி குடிக்கனாச்சும் ஆகுவா? எனக்கு இல்லை அவனுக்கு. நான் பீடி குடிக்க மாட்டேன். பேர் கேட்டுக்க. ஐயா பேரு ஐயா ஐயா அவர் சொல்லுமா. ஜெயராமனா? நான் செய்த கொலைக்காக ஜெயராமன் அவர்கள் காசு 1 ரூபா கொடுத்துருக்காரு. காலைல போலீஸ் வந்து கேட்கும், உன்னைய மாட்டி விட்டு நாங்கள் பவுடர் அழிச்சிட்டு போயிடுவோம். வேட்டி அறை கட்டு என்ன வயசு பிள்ளை மாதிரி டவுசர் தெரியற மாதிரியே போட்டு கட்டியிருக்கிற. பேரை பற்றி எடுத்துட்டு எப்படியா நிற்கிற? காசை நெத்தியில் வைடா, அந்த நெத்தியில் வை, இதை புதுசாக கீழே வை. ஆ, இன்னைக்கு என்ன கிழமை?
சனிக்கிழமை.
ஜெயச்சந்திரனே என்ன கிழமை?
ஆ சனிக்கிழமை.
நீ என்னையா புள்ள பத்த பொம்பளை மாதிரியே உட்காந்துருக்கிற?
நீ என்னடா பண்ற சொல்ற? ஏடா கடந்த அளவு சொல்றியா? அடா கூட்டிட்டு போனது உன் தங்கச்சிய, நீ இல்லடா கதறி இருக்கணும்.
ஆ
ஏடா நீயே கல்லூருண்ட மாதிரி இருக்கிற. ஏடா மச்சுனே நீயே கல்லூருண்ட மாதிரி இருக்கிற.
சரி, ஓ குஞ்சு எடுத்துருவாடா.
ஐ அது சொன்ன உடனே பாரு அடியே ஆ ஓகுற தள்ளி வரிப்பேன்
பெட்டி எப்ப விப்ப?
விற்கிறப்ப சொல்றேன்.
வாங்கினதுக்கு என்ன காசு கொடுக்க?
அடா கொண்டு அவர் பேசாம தான்டா வந்தார் கார்ல இருந்து.
அடுத்து கடலை சிக்காரனா கேளுங்க, அவர் நல்லா சம்பாரிச்சார், டெய்லி நடந்து போறாரு. காலைல கட்டுறா, காலைல கட்டுறா.
கட்டா கால்ல. ஆ.
எல்லாம் எந்திரிச்சு வாங்கம்மா, நாடா முடிஞ்சு. எல்லாம் எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. ரொம்ப நேரம் உட்காந்துருக்காதீங்க, ஒட்டிக்கு அப்புறம் எல்லாம் உட்காந்துக்குவீங்க. எந்திரிங்க எந்திரிச்சு வாங்க. அநியாயத்துக்கு உட்காந்துக்கிறீங்க. பாய சுருட்டுங்க, மண்ணில் மண்ணெல்லாம் தட்டுங்க. எந்திரிங்க எந்திரிக்கம்மா. எப்பா இந்த கேமரா ரீடெல்லாம் பிடுங்குங்கப்பா. மைக் செட்டுக்காரனே அவுட்டரில் உள்ள குழாயில அவுத்துட்டு போ. ரொம்ப நேரம் கட்டி வச்சிருக்காரு, உருகிட்டு கீழே விழுந்துற போ. வாங்க எல்லாம் முன்னாடி வாங்க, வாங்க ஐயா வாங்க, அம்மா வாங்க வாங்க. நீங்க என்னமோ மீன் பிடிக்க வலைய தூக்கிட்டு போற மாதிரியே வர்றீங்களா? வாங்க வேமா வாங்க வாங்க வாங்க, எந்திரிச்சு பக்கத்துல வாங்க. நல்லா இந்த செத்து போன முகரைய பாருங்க. வாங்க வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்க. நான் நாடகத்தை முடிக்கணும், வாங்க. வெள்ளையம்மா
அண்ணா 3 நாளா நம்ம ஊர் திருவிழா நடக்கல, உங்களுக்கு ஒயிலாட்டம் சிலம்பாட்டம் சொல்லி தருவா சொல்லி வெள்ளச்சாமின்னு வந்தாரு.
3 நாளா எங்க போனேன்? ஆ ஆமா, ஆ
அவரை வரும்போது வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன்ல, வழிமறிச்சு அண்ணா அண்ணா வெட்டி கொண்டீங்க அண்ணா.
சரி. அவனை வெட்டி கொன்னாச்சு. எங்க பாத்தியா? அவன் சாதி வேற, நம்ம சாதி வேற. எனக்கு
என் வெள்ளச்சாமி பிரிஞ்சு நான் எப்படி நான் வாழ்றது?
வாழ்றதா கொல்லி வச்சுட்டு அரமணந்து சரி அண்ணன் தம்பி எல்லாரும் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கிறான்.
அண்ணா அண்ணா அண்ணா.